Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு guru பகவானின் வக்கரகாலத்தில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வக்கரகாலமானது தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல guru பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த guru பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல வக்ரநிலை பெறுவதனால கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால வக்ரம்னா என்ன? கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்ரம் என்கிறோம். ஆனால் வக்ரகாலங்களில் கிரகங்கள் உண்மையில் பின்னோக்கி செல்வதில்லை. அதே போல வக்ரம் பெற்ற கிரகம் கூடுதல் பலம் பெறும். அதாவது வக்ரம் பெற்ற கிரகத்துக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த வக்ர காலத்தில் அந்த கிரகங்கள் சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து ரொம்ப தூரம் விலகி அந்த கிரகம் தனது சுயவேகத்தில் சுற்றுவதனால அந்த கிரகத்துக்கு பலம் கூடுதலாக இருக்கும். அதே போல guru பகவான் பாருங்க, சூரிய குடும்பத்தில் ஒரு முழு முதல் சுபக்கிரகம் இந்த guru பகவான். நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் ஜீவகாரகன் இந்த guru பகவான். அதே போல புத்திரக்காரகன், தனக்காரகன், தர்மக்காரகன், பேரின்பக்காரகன் இந்த guru பகவான். அதே போல guru பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெறச் செய்யக்கூடியவர். guru பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டு. அதே போல கும்பங்கிறது பாருங்க, அதே போல கும்பம் பாருங்க, காலப்புருஷ தத்துவத்தில் பதினோராவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி உழைப்புக்கு காரகமுள்ள சனி பகவான் ஆவார். கும்பராசிக்குள்ள அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் பாருங்க, கடின உழைப்பாளிகள், முயற்சியை கைவிடாதவர்கள், பார்த்த மாத்திரத்தில் மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், அசராமல் உழைக்கக்கூடியவர்கள், நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்க கும்பராசிக்காரர்கள். வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் உச்சம் தொடக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, இந்த கும்பராசிக்காரர்களுக்கு guru பகவானுடைய வக்கரகாலம் எப்படி இருக்கும்? guru பகவான் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல வக்கரகதியில சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஒரு கிரகம் வக்கரநிலை பெறும் பொழுது அந்த கிரகம் கூடுதல் பலம் பெறும். அந்த கிரகத்துக்கு அந்த காலகட்டத்தில் பலம் கூடுதலாக இருக்கும். அந்த கிரகத்தினுடைய காரக வழியிலையும் ஆதிபத்திய வழியிலையும் பாருங்க, ஒரு அலாதி பிரியம், ஒரு ஈர்ப்பை கொடுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு.
சரி, கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது ஜென்மசனி காலம். உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவானும் தற்போது வக்கரகதியில் தான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த வக்கரகாலம் பாருங்க உங்களுக்கு நன்மை தான். ஜென்மசனியாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அதிபதி வக்கரநிலை பெறக்கூடிய காலம் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் இருக்கும். பொதுவாக ஜென்மசனி காலத்தில் நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க கும்பராசிக்காரர்கள், நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க, நிறைய அனுபவ பாடங்கள்ங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க, உங்கள் கூட இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்திருக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல் நிறைய எதிர்ப்புகள், வாழ்க்கையில் நிறைய போட்டிகள்லாம் நிறைய இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி காலகட்டத்தில். ஆனால் தற்போது உங்கள் ராசிக்கு அதிபதி வக்கரகதியில் இருப்பதனால அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியும். இந்த வக்கரகதி பொதுவாக வக்கரம் பெறும் பொழுது அந்த கிரகம் இன்னும் கூடுதல் பலம் பெறும், அப்படியே ஆப்போசிட்டான பலன்களை கொடுக்கும். அப்போ கெடுதல் செய்ய வேண்டிய இந்த ஜென்மசனி உங்களுக்கு ஓரளவு நற்பலன்களை கொடுத்துட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நான்காம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து குரு பகவானும் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். குரு பகவான் எப்போ நான்காம் இடத்துக்கு போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் தான் உங்களுக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்ய ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருப்பார். இந்த இடைப்பட்ட காலத்தில், அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒரு நாலு மாதம் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். நான்காம் இடத்துல குரு பகவான் வக்கரநிலை பெறுவது சிறப்பு தாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்க இந்த காலம் ஒரு ஏற்றமான காலம். உங்களுக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் வக்கரநிலை பெறும் பொழுது அந்த நான்காம் இட ஆதிபத்தியத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். புதுசாக வீடு கட்டலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதே போல் சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும். அதே போல் குடும்பத்தில் திடீர் சுபகாரியங்கள் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கல்வியில் இருந்த தடைகள் உடையும். உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாடு போய் ஒரு சிலர் படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும். புது வேலை கிடைக்கும் ஒரு சிலருக்கு. அதே போல் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். சொந்த தொழிலில் ஒரு பிரகாசம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். அப்போ இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன, நான்காம் இடம் நிம்மதி ஸ்தானம். அப்போ மனசில் ஒரு நிம்மதியை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாருங்க இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, தனாதிபதி, மேலும் லாபாதிபதி. அப்போ தனாதிபதி வக்கரநிலை பெறுகிறார், இரண்டாம் அதிபதி வக்கரநிலை பெறுகிறாருங்கும் போது உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் லாபம் தரும். வராத பணமெல்லாம் வந்து சேரும் இந்த காலகட்டத்தில். குடும்பம் அமையாதவர்களுக்கு ஒரு சிலருக்கு குடும்பம் அமையக்கூடிய ஒரு யோகத்தை கூட கொடுக்கும். நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கும் வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தில். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்.
அதே போல் பேச்சினால சில காரியங்களை சாதிக்க முடியும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். ஒரு சில குடும்ப தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். அப்போ இரண்டாம் இடம் பலம் பெறுவதும் சிறப்பு. கல்வி விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்தி, இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த இரண்டாம் அதிபதி வக்கரநிலை பெற்று நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் லாபத்துக்குடையவன் வக்கரநிலை பெறுகிறார். லாபங்கள் அதிகரிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். அதே போல் சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா லாபத்துக்குடையவர் தான் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கக்கூடியவர். அப்போ லாபத்துக்குடையவர் நான்காம் இடத்துல வக்கரநிலை பெறுவதனால சொத்து வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். அதே போல் இழுபறியாக இந்த காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த காலம் விளங்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு திருப்பு முனை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், guru பகவான் வந்து நான்காம் இடத்தில் வக்கரநிலை பெறுவது அதிர்ஷ்டம்தான். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியும் வக்கரகதியில் தான் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல் நான்காம் இடத்துல guru வக்கரநிலை பெறப்போகிறார். இது ஒரு சிறப்பு. அதே போல் ரெண்டாம் இடத்துல guru வக்கரகதியில் இருக்கிறார். எட்டாம் இடத்துல கேது வக்கரகதியில் இருக்கிறார். அப்போ வருட கிரகங்கள் எல்லாமே வக்கரகதியில் இருப்பது உங்களுக்கு சிறப்புங்க. இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவாலையும் பாருங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. ஏன் அப்படின்னா இப்போ guru நான்காம் இடத்துல வக்கரநிலை பெறுகிறாருன்னா guru வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ பெருசாக ஏதாவது வீடு கட்டணும், பெருசாக ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், அதே போல் ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ஏதாவது போர் போடணும், கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கணும், இப்படி போன்ற நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்கள் இந்த ஜென்மசனியுடைய பாதிப்புகள் கொஞ்சம் விலகி பாருங்கள் நல்ல நற்பலன்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு திருப்பு முனையை இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க கும்பராசிக்காரர்கள். அதே போல் அவரவர் செய்கின்ற தொழில் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்வை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். வேலை கிடைக்காதவங்களுக்கு பாருங்கள் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் வெளிநாடு சார்ந்த விஷயத்திலையும் பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சொந்த நாட்டை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போய் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த guru பகவான் வக்ரநிலை பெறுவது. அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல guru என்றைக்கும் பாருங்கள் நிற்பது ஒரு பெரிய பலம் கிடையாது. ஆனால் வக்ரநிலை பெறும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு கிரகம் வக்ரநிலை பெறும்பொழுது அப்படியே மா ஆப்போசிட்டான பலன்களை கொடுக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியும் வக்ரநிலையில் இருக்கிறார், நான்காம் இடத்துல குருவும் வக்ரநிலை. இது நல்ல ஒரு மாற்றமான ஒரு காலம் அப்படின்னு ஒரு சொல்ல முடியும். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த காலத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க கும்பராசிக்காரர்கள். அப்போ எல்லாமே பாருங்கள் கிடைக்காத ஒரு பொருள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வேலை போயிருந்தால் கூட திரும்ப அந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல முடியும்.
உங்களை விட்டு நழுவி போன ஒரு சில பொருள்கள் திரும்ப உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு மாற்றம் இருக்குது. ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை, நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்வை இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியும் வக்கரநிலை பெறுவதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டன் கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.